Kovai மாநகர் மாவட்ட திமுக விவசாய அணி சார்பில் நடைபெற்ற தமிழ் புத்தாண்டு, தமிழர் திருநாள், ஐயன் திருவள்ளுவன் தினம், மாட்டுப்பொங்கல், உழவர் திருநாளை முன்னிட்டு நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழா நிகழ்ச்சியில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் நா கார்த்திக் எக்ஸ்எம்எல்ஏ அவர்கள் கலந்து கொண்டு சமத்துவ பொங்கல் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். கோவை மாநகர் மாவட்ட திமுக விவசாய அணி அமைப்பாளர் அக்ரிபாலு தலைமையில் மாநகர் மாவட்ட விவசாய அணி தலைவர் மனோகரன், மாநகர் மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர்கள் வசந்தகுமார், ரியாசுதீன், சதாசிவம் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் கழக சொத்து பாதுகாப்பு குழு தலைவர் பொங்கலூர் நா பழனிசாமி, மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர்கள் கோட்டை அப்பாஸ், கல்பனா செந்தில், மாநகர் மாவட்ட பொருளாளர் எஸ் எம் பி முருகன், கழக தகவல் தொழில்நுட்ப அணி துணைச் செயலாளர் ஆ தமிழ்மறை, கழக தொழிலாளர் அணி துணைச் செயலாளர் எல் பி எஃப் தமிழ்ச்செல்வன், பொதுக்குழு உறுப்பினர் சரஸ்வதி புஷ்பராஜ், பகுதி செயலாளர்கள் கணபதி லோகு, வாமா சண்முக சுந்தரம், மார்க்கெட் எம் மனோகரன், மாநகர் மாவட்ட அணிகளின் தலைவர்கள், அமைப்பாளர்கள் ரா தனபால், நா பாபு, சிவபிரகாஷ், சுலைமான், ஆ கண்ணன், லா Devaseenan, Thennavan Subramaniam, Rajkumar, karate Arjunan, C V Deepa, C R Kanimozhi, மாநகராட்சி மேற்கு மண்டல தலைவர் தெய்வானை தமிழ்மறை, மாமன்ற உறுப்பினர் கமலாவதி போஸ் எம்சி, வட்டக்கழக செயலாளர்கள் S Bose, K Ramanathan town, பா ஆனந்த், பா சிவகுமார் மற்றும் Saramedu Ismail, C M Velumani, Prince, Kovai Arun, கா மணிகண்டன், அங்கண்ணன், வசந்தகுமார், தா பாலச்சந்திரன், வே Panneerselvam, Vasanthi, C B Meenakshi, Vijaya, Jothilakshmi, Manju Priya, Muthupandi, Mahalingam, Boopathi, Jawahar, L P F Karthikeyan, R S Puram Boopalan, Justin, Radha, Chinnathangam, Maragatham, Sundararajan, Rajeswari, Anitha, Priya, Anandabharathi, கழக நிர்வாகிகள், கழக தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.